ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா தாராபுரம் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி புரட்டாசி சனி ஏகாதசி ஆயில்ய நட்சத்திரம் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. வாங்க கோயிலை போய் பார்க்கலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பு. பெருமாள் கோயிலில் அரச மரத்தடி விநாயகர் கோயில் இது. வாங்க உள்ளே போகலாம்.
ரஸ்மிதானாம்யः காளியம்மானாம்யः சககுடும்பஸ்யோः துருவாநட்சத்திரே ராமசுவாமினாம்யः மனசநட்சத்திரே மணிமேகலைனாம்யः துருவாநட்சத்திரே அருள்பிரசாத்னாம்யः புரட்டாதி நட்சத்திரே அஸ்மித் நாம்யः ஆருத்ரா நட்சத்திரே மணிகண்டன் பாரதி நாம்யः.
இது பெருமாள் கோயில் இருக்கிற துளசி மாடம்.
தருபவனே.
அண்டம் கோவிந்தம், பிரம்மாண்டம் கோவிந்தம், அகிலம் கோவிந்தம், சிறு அணுவும் கோவிந்தம்.
நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, ஸ்ரீஹரி நமோ நாராயணா. அருள்மிகும் உன் கோயிலையே நாடினேன் ஹரி நாராயணா.
புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. நாங்கள் பெருமாள் தரிசிட்டோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் போய் பெருமாளை கும்பிடுங்க. இந்த பாப்பா பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன்.